திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல் அனைவரும் வருக.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
இந்த சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முருகனுடைய வடிவமைச்சது. இந்த மொத்த உயரம் கிட்டத்தட்ட 146 அடி உயரத்தில் இந்த சிலையை வடிவமைச்சிருக்காங்க. இது இந்த சிலையினுடைய சிறப்பு. இந்த சிலை அப்படி இந்த 146 அடி உயரம் அப்படிங்கிறது உலகத்திலேயே முதல் முறையாக, உலகத்திலேயே வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு உயரமான ஒரு சிலையாக இதை வடிவமைச்சிருக்காங்க. இந்த சிலையினுடைய மிகச்சிறப்பாக நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த காதில் இருக்க அந்த குண்டலம், இது நீங்கள் அசைகிறத பார்க்கலாம். காற்றில் வந்து அசைகிறத பார்க்க முடியும். அவ்வளோ சிறப்பாக இதை வடிவமைச்சிருக்காங்க. இந்த முருகனை எந்த இடத்துல இருந்து யார் பார்த்தாலும் மதங்களை கடந்து கை தூக்கி கும்பிடுற அளவுக்கு இந்த முருகன் இருக்கும்.
எனக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். நான் எது வந்தாலும் முருகன் கிட்ட தான் வேண்டுவேன். சின்ன சின்ன முருகையா, கால முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
இங்கே நம்ம பிரம்மாண்டமான முருகனை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிடக்கூடாது. இந்த இடத்த நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரு இடம். இங்கே முருகன் குடும்ப சகிதமாக இருக்கார். அம்மாவோட, அப்பாவோட, அண்ணனோட குடும்ப சகிதமாக இந்த இடத்துல இருக்காரு. இந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றக்கூடிய இது இடமா இது அமைஞ்சிருக்கு.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சமீபத்தில் முருகப்பெருமானினுடைய வழிபாடு உலகமெங்கும் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. மலேசியால Pathu Malai Murugan கோவில்ல இவ்வளவு உயரமான சிலை இருக்கே, நம்ம தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சிலை இருக்காதா, நம்ம எல்லாரும் எளிதில் போய் பார்த்துட்டு வந்துட முடியாதா அப்படிங்கிற தமிழர்களினுடைய ஏக்கத்திற்கு செவிசாய்க்கிற வகையில நம்முடைய சேலம் மாவட்டத்துல முத்துமலை முருகர் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல முருகருடைய சிலை 146 அடி உயரத்துல இருக்கு. நம்ம மலேசியால பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா 140 அடி உயரத்துல முருகர் சிலை இருக்கு. இங்க நம்முடைய தமிழகத்தில் மிக பிரம்மாண்டமாக 146 அடியில உலகத்திலேயே மிக உயரமான கோவிலாக நம்முடைய முத்துமலை முருகர் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு நம்முடைய IBC Bakthi குழு போய் அந்த ஊர்ல இருக்கிற அந்த கோவிலினுடைய தல வரலாறு எல்லா விஷயங்களும் தெரிந்த ஒருத்தர்ட்ட அந்த கோவிலை பத்தின பல விஷயங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதை நீங்கள் IBC பக்தியின் வாயிலாக எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போகிறீர்கள்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம முத்துமலை முருகன் சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்கே முத்துமலை முருகன் சன்னதியினோட சிறப்புகள், இங்கே என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, இங்கே என்னென்னலாம் ரொம்ப பக்தர்கள் விரும்பி முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்கள் என்ன, இதை பற்றி நம்ம முழுமையாக விவரமாக பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம கீழே முருகனுடைய பாத தரிசனம் நம்ம பார்த்தோம். இப்போ முருகனுடைய அந்த முக அழகை நம்ம பார்க்கறதுக்காக இந்த லிஃப்டில் இங்கே வந்திருக்கோம். இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் வயது வித்தியாசம் இல்லை, சின்ன குழந்தைங்களாகட்டும், வயது முதிர்ந்தவர்களாகட்டும், யாராக இருந்தாலும் மேலே ஏறி இங்கே லிஃப்டில் வந்து இந்த முருகனை, இந்த அழகான அந்த அழகென்று சொல்லுக்கு முருகான்னு சொல்லுவாங்க, அந்த முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல நிலையை வந்து ஸ்ரீதர் ஐயா உருவாக்கி வச்சிருக்காங்க. அதற்கான லிஃப்ட் வசதிகளும் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த லிஃப்ட்ல மேலே வந்து இங்கே இந்த அழகான அந்த முருகனை வந்து நம்ம தரிசனம் பண்ண முடியும். இந்த இரண்டு பாதங்களையும் தரிசனம் பண்ணலாம். அதனுடைய ரொம்ப உச்சபட்சமான அந்த முக அழகையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். அதற்கான எல்லா அமைப்பையும் இங்கே ராஜரிஷி ஸ்ரீதர் ஐயா உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரமும் அந்த முருகனுக்கு அரோகராங்கிற கோஷம் வந்து நமக்கு ரொம்ப ஆச்சரியமா நமக்கு மெய்சிலிருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. இந்த சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது முருகனுடைய வடிவமைச்சது. இந்த மொத்த உயரம் கிட்டத்தட்ட 146 அடி உயரத்தில் இந்த சிலையை வடிவமைச்சிருக்காங்க. இது இந்த சிலையினுடைய சிறப்பு. இந்த சிலை அப்படி இந்த 146 அடி உயரம் அப்படிங்கிறது உலகத்திலேயே முதல் முறையா, உலகத்திலேயே வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு உயரமான ஒரு சிலையா இதை வடிவமைச்சிருக்காங்க.
146 அடி கொண்ட முருகருடைய சிலை மிக பிரம்மாண்டமாக இருக்கிற அதே முத்துமலையில் எதிர்ப்புறத்துல முருகப்பெருமான் படுத்து உறங்குவது போல ஒரு மலை இருக்கு. இதுவரையும் அந்த மலையை யாருமே பார்த்ததில்ல. நம்ம IBC பக்தியின் வாயிலாக எக்ஸ்க்ளூசிவாக நீங்க எல்லாருமே பார்க்க போறீங்க.
நான் இந்த muthumalai murugan சிறப்புகள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இடத்துல இந்த நின்ற கோலத்தில் 147 அடி உயரம், உலகத்திலேயே மிக உயரமான murugan சிலை இது. இந்த சிலையில நின்று பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நேர் எதிரில் ஒரு மலை இருக்குது. அந்த மலை நீங்கள் நின்ற murugan நின்ற கோலத்தில் இங்கேருந்து தரிசனம் பண்ணும் பொழுது இந்த இடத்துல இந்த நேர் எதிரில் இருக்கிற அந்த மலையை பார்த்தீங்கன்னா murugan சயன கோலத்தில் இந்த மாதிரி இந்த உருவத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். உலகத்திலே இது மாதிரி அதிசயங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. முருகனை சயன கோலத்திலையும் இங்கே பார்க்க முடியும். கம்பீரமாக நின்ற கோலத்தில் எல்லாருக்கும் அருள் தர மாதிரி முருகனையும் இங்கே பார்க்க முடியும். இது இல்லாமல் மூலவர் மிக அருமையாக நம்ம போய் பார்க்கும்போதே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ற மாதிரி, நம்மளுடைய துன்பங்கள் நம்ம உடம்பு விட்டு பறந்து போகிற மாதிரி, ஒரு லேசாக உடம்பு ஆகிற மாதிரி ஒரு நிலையெல்லாம் நம்ம இங்கே உணர முடியும். அவ்வளோ அற்புதமாக ஐயா அதை வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோயில் கட்ட ஆரம்பித்த காலத்திலேருந்தே நான் இந்த பக்கம் தொடர்ந்து இந்த பாதையில் போக வர நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு முறையும் பிரமிப்பாக இது எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு நான் போயிருக்கேன். இப்போ இந்த முறை உள்ளே வந்து பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாருமே மலேசியாவில் இருக்கிற அந்த murugan சிலை தான் உயரமான சிலைன்னு சொல்லுவாங்க. அதை விட அதிக உயரமான சிலையாக இதை வடிவமைச்சிருக்காங்க. இந்த சிலையை மலேசியாவில் வடிவமைச்சவங்களே இதை வடிவமைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த சிலையில் நீங்கள் எல்லா ஊர்லேயுமே சிலையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சிலையினுடைய மிகச்சிறப்பாக நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த காதில் இருக்க அந்த குண்டலம், இது நீங்கள் அசைகிறத பார்க்கலாம். காற்றில் வந்து அசைகிறத பார்க்க முடியும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அவ்வளோ சிறப்பாக இதை வடிவமைச்சிருக்காங்க. இந்த முருகனை எந்த இடத்துல இருந்து யார் பார்த்தாலும் மதங்களை கடந்து கை தூக்கி கும்பிடுற அளவுக்கு இந்த murugan இருக்கும். நம்ம வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த murugan கோயிலுக்கு வரணுங்கிறது நிச்சயமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்கே வேண்டுதலை வச்சு நிறைய வேண்டுதல் நிறைய இந்த கோயிலில் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு ஏதோ ஒரு இடத்துல ஓய்வுக்காக அந்த கோயிலில் உட்காந்து போகிறதுக்காக உட்காந்திங்க அப்படின்னா பல விஷயங்கள் பக்தர்கள் சொல்கிறத பார்க்க முடியுது. இங்கே ஸ்பெஷலாக வேண்டிக்கிட்டு அப்படின்னு பன்னீர் அபிஷேகம் நம்ம கைகளாலே நம்ம இங்கே வேலுக்கு பண்ண முடியும். அங்கே கீழே அந்த வேண்டுதல் சீட்டை வாங்கிட்டு அந்த பன்னீரை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய பூஜை பண்ணி அதை நம்ம கையில் கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து இந்த இடத்துல அந்த பன்னீரை நம்ம முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக இங்கே ஊற்றும் பொழுது அது வேலுக்கு போகிற மாதிரி, அது ஒரு ஐம்பொன்னில் செஞ்ச வேல் வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த வேலில் அந்த பன்னீர் வந்து நேரடியாக போய் விழுறதை நம்ம பார்க்க முடியும். அந்த வேலில் அந்த பன்னீர் விழுந்து வேலில் இறங்கும் போதே நமக்கு கஷ்டமெல்லாம் இறங்கி போகிற மாதிரி ஒரு உணர்வை நம்ம ஒவ்வொருத்தரும் பார்க்க முடியும். இது மாதிரி இங்கே நிறைய சிறப்புகள் இந்த கோயிலில் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இடமுமே சிறப்புக்குரியதாக இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து இந்த கோயிலுக்கு ஒரு முறை வருகை தந்தோம் அப்படின்னா, ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணோம் அப்படின்னா பல பிரமிப்பான விஷயங்களை நம்ம அடைய முடியும். வேலுண்டு வினை இல்லைன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முருகனுடைய அந்த வேல் கம்பீரமாக நிற்கிறத நம்ம பார்க்க முடியும். பொதுவாக ஒரு அரசனுடைய செங்கோல் அதுதான் வந்து அவனுடைய அதிகாரத்தை அதை நிலைநாட்டக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கப்படுது. நம்மளுடைய பாரம்பரியமாக காலகாலமாக பார்க்கப்பட்டு வருது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற முருகனுடைய அந்த கம்பீரமான வேல் அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி நின்று வணங்கும் பொழுது நான் இருக்கேன், நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த வேல் ஒரு கம்பீரத்தை கொடுக்கும். இந்த வந்து தரிசனம் பண்ணும் பொழுது நம்ம அந்த வேல் எப்படி ஒரு அரசனுடைய செங்கோல் எல்லா கஷ்டத்தையும் தீர்க்குமோ, பொதுமக்களை எப்படி நல்லா வச்சிருக்குமோ, அது மாதிரி நம்ம இந்த உலகத்தையே ஆளக்கூடிய murugan கையில் இருக்கக்கூடிய அந்த கம்பீரமான வேல் அப்படிங்கிறது ரொம்ப பிரமிப்பாக இந்த இடத்துல இருக்குது. அது எல்லா கஷ்டத்திலையும் தீர்க்கக்கூடியதாக அதை பார்க்கும் பொழுதே, அந்த தரிசனம் செய்யும் பொழுதே அந்த உணர்வு நம்மளுக்கு கிடைக்குது.
முருகன்னு சொன்னாலே பயம் போய்டும்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த இடத்துல முருகனை பார்த்தாலும் கீழே யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்கும் பொழுதே அந்த முருகன் வந்து உண்மையிலேயே நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி, நான் இருக்கேன் எதுக்கு பயம் உனக்கு அப்படின்னு கேட்குற மாதிரி இந்த சிலையை அமைச்சிருக்காங்க. இந்த சிலையை வடிவமைச்ச ராஜரிஷி ஸ்ரீதர ஐயா அவங்கள பற்றி கண்டிப்பாக நான் இந்த நேரத்தில் சொல்லணும். அவங்களுடைய பாரம்பரியமாகவே அந்த ஸ்ரீதர ஐயாவோட அவங்க அப்பா நடேச சித்தர்னு சொல்கிறாங்க. அவருமே மிகப்பெரிய ஒரு சித்தராக இந்த பூமியில் வாழ்ந்திருக்காரு. அவர் ஒரு மிகப்பெரிய கோயிலை வந்து ஆத்தூரில் கட்டியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்மளும் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நம்ம ராஜரிஷி ஸ்ரீதர ஐயா அவங்க வந்து அவங்களுடைய சிந்தனையில் முருகனுடைய அந்த சிந்தனை அவருக்குள்ளே வந்திருக்கு. தமிழ் கடவுள்னு சொல்கிறோம், உலகத்திலேயே உயரமான சிலையை மலேசியாவில் வச்சுருக்காங்க. தமிழ் கடவுள் முருகனுக்கு நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் ஒரு சிலை இருக்கணும்னு அவர் ஆசைப்பட்டிருக்காரு. அவர் கனவுல முருகன் இதை பற்றி அவருக்கு ஒரு சிந்தனையை கொடுத்ததா இங்கே பேசிக்கிறாங்க. அந்த சிந்தனையில் உருவானது தான் இந்த முருகன் சிலை. அந்த மிகப்பெரிய உழைப்பை அவர் இதில் போட்டு கிட்டத்தட்ட 146 அடி, உலகத்திலே இதுதான் உயரமான முருகன் சிலை. தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்கிறதுனால தமிழ்நாட்டில் இந்த சிலை இருக்கணும்னு நினச்சதுனால தமிழகத்தில் இந்த பகுதியில் இந்த 146 அடி கம்பீரமான சிலை யாமிருக்க பயமேன்னு இந்த உலகத்துக்கு சொல்கிற மாதிரி இங்கே அமைஞ்சிருக்கு.
உலகத்துல இருக்க எல்லாருமே நம்முடைய முத்துமலை முருகர் கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. இங்கு வந்து கொண்டிருக்கிற மக்களினுடைய குடும்பம் எல்லாமுமே கேட்கின்ற வரங்களை எல்லாம் பெற்று ரொம்ப சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமானின் குடும்பமாகிய சிவபெருமான், பார்வதி, பிள்ளையார் எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோடு அங்கிருந்து வருகிற மக்களினுடைய குடும்பத்தை ஆசிர்வதிக்கிறார்கள். இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துட்டா நம்முடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும், நீங்கள் கேட்ட வரம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இந்த முத்துமலை முருகன் சன்னதியில் இது ஒரு முக்கியமான இடமா இங்கே சொல்லப்படுது. இங்கே நம்ம பிரம்மாண்டமான முருகனை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிடக்கூடாது. இந்த இடத்த நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரு இடம். இங்கே முருகன் குடும்ப சகிதமாக இருக்கார். அம்மாவோட, அப்பாவோட, அண்ணனோட குடும்ப சகிதமாக இந்த இடத்துல இருக்கார். இந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றக்கூடிய இது இடமா இது அமைஞ்சிருக்கு. எந்த விதமான வேண்டுதல் இருந்தாலும் சரி, அரசியலில் மிகப்பெரிய அளவுக்கு வரணுமா, நீங்கள் குடும்பத்தில் ஏதாவது சங்கடங்கள் இருந்தால் அது தீரணுமா, வேலை கிடைக்கணுமா, குழந்தையின்மையா, ஏதாவது தீராத நோயில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா, எந்த மாதிரியான வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த வேண்டுதல்ட்டு இந்த இடத்துல ஒரு வேள்வி மாதிரி யாகம் மாதிரி செய்கிறாங்க. இந்த வேண்டுதல் வச்சுட்டு இங்கே இந்த பலகையெல்லாம் போட்டிருக்கிற இடத்துல உட்காந்து தான் அந்த வேள்வி எல்லாம் நடக்குது. இது குடும்ப சகிதமாக முருகன் இருக்கிற இடத்துல இந்த வேள்வி நடக்கும்போது அது அந்த குடும்பமே நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியான ஒரு சூழலை இந்த இடத்துல உருவாக்கி வச்சிருக்காங்க. இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்த இடத்த மிஸ் பண்ணக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட வாகனம் நந்தியை வச்சிருக்காங்க, பார்வதியோட வாகனம் சிங்கத்தையும் வச்சிருக்காங்க, வள்ளி தெய்வம் இது முருகன் பார்த்தீங்கன்னா விநாயகரோட சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கோலம், இந்த குடும்ப சகிதமாக இருக்கிற இந்த இடத்த நிச்சயமாக நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணிடக்கூடாது. இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் பார்க்கப்படுது.
எனக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். நான் எது வந்தாலும் murugan கிட்ட தான் வேண்டுவேன். முத்துமலை முருகனுக்காக நாங்கள் ஒரு பாட்டு பாட போகிறோம். சின்ன சின்ன முருகையா, சிங்கால முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
நான் வந்துட்டு இங்கே மலேசியா போகலான்னு நினச்சி அங்கே போக முடியல. அதனால அந்த முருகனை விட இங்கே பெருசாக இருக்கிறாரு. அதனால இங்கேயே கும்பலான்னு சொல்லி வந்திருக்கோம். நாங்கள் அரோகரா!
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா!
நம்ம ஆதி கடவுளான முருகனுடைய வரலாற்றை பற்றி நம்ம அனைவரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்களும் முருகனை வழிபடுங்க. நம்ம முருகரை பற்றி நம்ம தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கற்றுத்தரணும்.
பொதுவாகவே அன்னதானம் அப்படிங்கிறது இறைவனுடைய பிரசாதமாக தான் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. அதை இங்கே வரக்கூடிய பக்தர்கள் அதை வீணாக்காமல் முழுமையாக அதை ஒரு பிரசாதத்தினுடைய அந்த உணர்வோடு சாப்பிட்டு முடிச்சிங்கன்னா நிச்சயமாக அதுவே ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். அது நீங்கள் கெடாமல் வீண் பண்ணக்கூடிய அந்த பொருள் வேற ஒருத்தருக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அதனால் அதை வேஸ்ட் ஆகாமல் எல்லாருமே நல்லபடியாக பயன்படுத்திக்கணும்.
எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்குது பார்த்ததுல.
இப்போ நம்ம கோயிலோட நுழைவு பகுதியில் இருக்கோம். இந்த நுழைவு பகுதிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அன்னதான கூடம் இங்கே இருக்குது. இந்த அன்னதான கூடத்தில் பார்த்தீங்கன்னா தினமும் மத்தியானம் டெய்லியுமே அன்னதானம் போடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே இங்கே உணவு சாப்பிட்றத நாங்கள் பார்த்துருக்கோம். இது முருகனுடைய பிரசாதமாக நினச்சி இங்கே கொடுக்குறாங்க. அந்த அன்னதானம் மற்ற இடங்களில் எப்படி இருக்கோ தெரியல, இங்கே ரொம்ப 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 ஆத்மார்த்தமாக இதை கொடுக்குறாங்க. ஒரு சாப்பாடு, ஒரு ரசம், பொரியல், அந்த சாம்பார் இதோடு கொடுக்குறாங்க. இலை போட்டு அதை பரிமாறக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை இங்கே பார்க்க முடியுது. எல்லாமே அந்த பாரம்பரியம் கெடாமல் ஒவ்வொரு விஷயமும் இங்கே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க.
முருகப்பெருமானினுடைய பக்தர்கள் தினம்தோறும் வந்து அந்த முருகப்பெருமானை தரிசித்து அவங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் வச்சுட்டு போறதுனால அந்த இடத்தை சுத்தி எப்போதும் நம்முடைய காதுக்கு இனிக்கிற மாதிரி அரோகரா சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நம்ம கண்ணால பார்த்து ரசித்த இந்த முருகப்பெருமானை ஒரு தடவையாவது நேரில் போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஏக்கம் என்னை போலவே உங்களுக்கும் இருக்கும்னு நம்புறோம். நீங்களும் ஒரு நாள் குடும்பத்தோடு போய் அந்த முருகப்பெருமானிடம் உங்களுடைய கவலைகளை எல்லாம் கொட்டி உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் சொல்லி குடும்பத்தோடு அங்கு வீற்றிருக்கிற முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல் அனைவரும் வருக.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.